வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான பாழடைஞ்ச கோயிலுக்கு தான் வந்துட்ருக்கோம். நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கிற கோயிலை தான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் ஒரு வீடியோ கும்பாபிஷேகத்துக்காக இங்கே வந்திருந்த போது நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பழமையான பாழடைஞ்ச கோயிலை பார்த்தேன். இந்த கோயிலை நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள், இந்த திருப்பூரில் இருக்குது அவிநாசி வட்டம் கருவலூர் பக்கத்தில் பொருடைகவுண்டன் ஒசூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொட்டக்கால்பாளையம் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் பேர். ராமநாதபுரம் கிராமத்தில். சாமி பேர் என்னன்னு தெரியல. சுற்று வட்டாரத்தில் மக்கள் நடமாட்டம் இல்லை. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இது என்ன கோயில், எத்தனை நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படிங்கிற தகவல் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டிங்கன்னா இதை மீட்டெடுக்கிறதுக்கு தன்வாளர்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து சேர்ந்தடைவாங்க. மீட்டெடுத்து நம்ம வந்து இந்த கோயிலை மறுபடியும் புனரமைக்க போகிறோம். எல்லாம் உங்களால் சாத்தியமாயிற்று. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிதலமடைஞ்ச கோயிலை வந்து வீடியோ பண்ணுறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோயில், பெரிய கோயில் தான் இந்த கோயில். சிற்ப வேலைப்பாடுகளோட அழகிய இந்த கோயில் வந்து முற்காலத்தில் வந்து இருந்திருக்கு. நான் ஏன் பெருமாள் கோயில்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்கள். நான் உள்ளே போய் இப்போ நான் வீடியோ பண்ணுறேன். கஜலட்சுமியோட முன்மண்டபம் இருக்குது. உள்ள வரவேற்பறையிலேருந்து நேராக உள்ளே போனோம்னா சிற்ப வேலைப்பாடுகளோட அருமையான ஒரு கோயிலுங்க. நம் முன்னோர்கள் கட்டி வழிபட்ட இந்த கோயிலோட நிலைமை இன்றைக்கி பாருங்கள், சிதலம் அடைஞ்சிருக்கு. எதனால் இந்த கோயில் இப்படி ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. சிற்பத்தோட வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள். கஜலட்சுமி உருவம் பொதிச்சிருக்கு பாருங்கள். கோயில் பூட்டி இருக்குது. இது ஒரு கிருஷ்ணர் கோயிலாக இல்லாட்டி பெருமாள் கோயிலாக தான் இருந்திருக்கணும். எனக்கே மன வருத்தமாக தான் இருக்குதுங்க இந்த கோயிலை பார்க்கும்போது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் ராமநாதபுரம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்குது. யாருமே இந்த கோயில் வளாகத்தில் இல்லை. கோயில் சுற்றி தோட்டமாக இருக்குது. கன்னிமூலையில் ஒரு விநாயகர் கோயில் இருந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், அதுவும் பழமை அடைஞ்சு பால் அடைஞ்சு இருக்குது.
இடப்பட்ட காலத்தில் தான் இந்த கோயில் வந்து இப்படி சிதலம் அடைஞ்சிருக்கா, இல்லை முன்காலத்துலேருந்தே இப்படி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற நம்ம ஆன்மீக நண்பர்கள் பார்த்திங்கன்னா இதை பற்றி தெளிவாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டிங்கன்னா இந்த கோயிலை மீட்டெடுத்து நமது சார்பாக வந்து இந்த கோயிலை மீட்டு கொண்டு வரலாம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா சிற்பங்கள் எந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது ஒரு மீன் சிற்பம் இருக்குது. அது யாரோ D3ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹனுமனு. ரொம்ப பழமையான கோயில் தாங்க இது. இதுக்கு சான்று வந்து இங்கே இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகளை பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது என்னென்னு தெரியலைங்க. இந்த உருவம் நாய் பொம்மை மாதிரி இருக்குது, நாய் உருவம் மாதிரி இருக்குது. கோயில் சுற்றி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாடம் இருக்குது பாருங்கள். அது சிற்பங்கள் எந்த அளவுக்கு வடிவமைச்சு வழிபட்டுட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்குறக்கு ஆச்சரியமூட்டும் தகவலாக இருக்குது. எல்லாமே சிதலம் அடைஞ்சிருச்சுங்க. ஏதோ இது ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. சில குறியீடுகள்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு மண்டபம் இருக்குது, பெரிய மண்டபம், கல் தூண்கள் நிறைந்த மண்டபம் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கல் தூணில் வேலைப்பாடுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. வீட்டில் நிலவுன்னு சொல்லுவோம்ல, அந்த நிலவு பாருங்கள் எந்த அளவுக்கு டிசைனாக பண்ணியிருக்காங்க. ஒரு கோநாதாச்சியார் அமர்ந்து நடனம் ஆடுற மாதிரி செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிற்பக்கலையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது கோயில் வந்து ஒரு 10ஆம் நூற்றாண்டு இல்லாட்டி ஒரு 12ஆம் நூற்றாண்டு கோயிலாக தான் இருக்கணும். தெய்வங்களோட பேரெல்லாம் எனக்கு தெரியல, நான் காட்சிப்படுத்துகிறேன். தெரிஞ்சவங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இவர் நமக்கு தெரியும், ஜெய் ஸ்ரீராம் ஹனுமன். இதெல்லாம் கட்டூரில் இருக்கிற சிற்பங்கள்ங்க.
நண்பர்களே, இந்த கோயிலை மீட்டெடுக்க உதவி செய்யுங்க நண்பர்களே. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் இந்த கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் பதிவிடுங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வைரல் ஆகட்டும். அப்போ தான் நம்ம இந்த கோயிலை மீட்டெடுக்க முடியும். நன்றி.